நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு இன்று 57வது பிறந்த நாள். அரசியல் தலைவர்கள் முதல் சினிமா பிரபலங்கள் வரைக்கும் தொலைபேசியிலையும் சமூக வலைதளங்கள் மூலமாவும் சீமானுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகர் விஜயும் சீமானுக்கு தொலைபேசியில அழைத்து வாழ்த்து சொல்லிருக்காரு. விஜய் என்னதான் பேசினாரு அப்படின்னு நாம் தமிழர் வட்டாரத்துல பேசினோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், எனக்காக நீங்க தொடர்ந்து பல இடங்கள்ல சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிருக்காராம் தளபதி விஜய். அதுக்கு சீமானோ தம்பிக்காக அண்ணன் பேசாம யாரு பேசுவாரு அப்படின்னு சொல்லி பாசமழைய பொழிஞ்சிருக்காராம்.
அடுத்த வாரம் என் தம்பி வரான்.
தம்பி வரா அப்படின்றத யாருக்கு டெடிகேட் பண்ணலாம், அதை சொல்லலாம்.
நான் வந்து 26ல என் தம்பி வாரான்.
ஆனா யாருன்னு
உங்க வாயால
நீங்க அண்ணன் சொல்லி நாங்களாம் ஏத்துட்டு இருக்கிறதுனால நிறைய தம்பிகள் இருக்காங்க.
26ல யார் வரப்போறது அரசியலுக்கு?
இல்லைன்னா இருந்தாலும் உங்க வாயால சொல்லிட்டீங்கன்னா, அந்த பேரை சொல்லிட்டீங்கன்னா, வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
அத தம்பி விஜயை தான் சொல்றேன்.
உங்க தம்பி அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பீங்க?
என் தம்பி வந்தா துணை முதல்வர் ஆக்குவேன், டிப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குவேன்.
இந்த மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரியும் வேணாம், ஒரே மாதிரி வெறித்தனமா இருக்கும்.
எத்தனையோ படங்களில் விஜய் புகைப்பிடிப்பது போலவும் மது அருந்துவது போலவும் நடித்துள்ளார் என்றும், அப்போதெல்லாம் பிரச்சனை செய்யாதவர்கள் அவர் அரசியலுக்கு வருகிறார் என்று தெரிந்ததாலேயே பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள் என்றும் கூறினார்.
அவர் நடித்த படத்துல பாதி படத்துக்கு மேலே அவர் புகைச்சிருக்கிறாரு, தண்ணி அடிச்சிருக்கிறாரு, சண்டை போட்டிருக்கிறாரு. அப்போல்லாம் அவங்களுக்கு அது பிரச்சனையாக படலை. இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச உறுதியான பிறகு அது பிரச்சனையாக படுது. இப்போ அவர் வர்றது திமுக அதிமுகவுக்கு ஆபத்து இல்லையா? எனக்கு தான் ஆபத்தான். அவங்க அடிச்சுக்கிறோம், மோதி மோதி விட்டுறாங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம் நீங்கள் கனவுல நினைக்காத, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பூரா பேர் அடிச்சு சாய்ச்சிக்கிறோம், பார்த்துக்க.
எங்க ஆட்டம் சும்மா வெறித்தனமாக இருக்கும்.
போன வருஷம் இதே சமயம் பேட்டி எடுத்தோம். என்ன சொன்னீங்க? விஜய் வராரு, 24 இல்லை 26ல் வராரு அப்படின்னு. உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் விஜய்க்கும் என்ன தொடர்பு?
சீமான் அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து விஜய் வந்து வாழ்த்து சொல்கிறார். அந்த வாழ்த்து நீங்கள் அரசியலோட கூட ஒப்பிட்டு பாருங்கள், தனிப்பட்ட முறையில் பார்க்காதீங்க. நீங்கள் அரசியல் பார்வையோட நீங்கள் பாருங்கள், நல்லது தான் அது, ஆரோக்கியமான அரசியலுக்கு வழிவகுக்குன்ற நான். அதனால் இவர் சொல்கிறதையும் பாருங்கள். இவர் துணை முதல்வர் சொல்கிறாரு. வார்த்தை ஜாலம் வெறும் வார்த்தைகள் தான். ஆனால் அந்த வார்த்தைகளுக்குள்ளே இருக்கிற அந்த வந்து அந்த பிணைப்பை பாருங்கள். அவங்க என்ன சொல்ல, இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழக அந்த அந்த வாக்கு வங்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நிற்கிது.
ஒரு தொடரும் இல்லை. நான் அண்ணன், ஒரு தம்பி, ஒரே மண்ணின் பிள்ளைகள் நாங்கள் ரெண்டு பேரும். அதில் ஒரு இனம் தெரியாத பாசம் இருக்குது, ஒரே ரத்தம், தமிழ் ரத்தம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. செய்திகளை பரிமாறிக்கிறதா தொலை தூரத்தில் இருந்தாலும் இப்போ என்ன செய்கிறதா, சரி இப்படி செய்கிறதா, ஒருத்தர் ஒருத்தர் அக்கறையில் செய்திகளை பரிமாறிக்கிறதா. இந்த படத்தோடு நிறுத்தணும்னாரு, வேணாம் இன்னொரு படம் நடிங்கன்னு நான் சொல்லி அனுப்புனேன்.
வாங்கண்ணா.
போலாம் அண்ணா வாங்க.
இருமா, குட்டியா ஒரு கதை சொல்லிட்டு.
இப்போ ஆமாம், தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு வந்து தம்பி, இப்போ அண்ணன் மட்டுமே போராடிட்டு இருக்கேன், தம்பி அங்கிட்டு நின்று போராடட்டுமே, அவரும் போராட்டும்.
வரவேற்கணுமா? சேர்ந்து போராடுவீங்களோ?
வெற்றி கண்ணு மறைக்கும், தோல்விதான் கத்துக் கொடுக்கும்.
இல்லை இல்லை, உறுதியாக அவர் கட்சி ஆரம்பிக்கிறார்.
சிலைக்கு மாலை போடுகிறாரு, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார். 26ல வந்துருவாரோ?
ஆமாம், 24ல் அவர் வருவார்னு எனக்கு தோணல, 24ல் 6ல் வருவார்.
உறுதியா நம்புறீங்க?
வருவார்,
சொல்றாரோ?
இதில் வருவார்.
நாம் எப்பவுமே ஜெயிக்கிறதுக்காக விளையாடணும், அடுத்தவனை தோக்கடிக்கிறதுக்காக விளையாடக்கூடாது. நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக், நான் வச்சுக்கிறேன்.
வரணும், வரணும், வந்தால் தான் அது சரியாக இருக்கும்.
26ல வர்றார். சரியா இருக்குமா?
சரியா இருக்கு தம்பி, பத்தலை. இப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு இந்த இந்த கட்சி ஆட்சிகளை எதிர்த்து வீழ்த்துறதுக்கு இந்த என்கிட்ட இருக்கிற படை குறைவாக இருக்குன்னா அவர் ஒரு படையை கட்டி அவர் அங்கிட்டு சண்டை போட்டு நான் அங்கிட்டு சண்டை போடுறேன். அவன் ஒரு மக்கள் பிரச்சனைக்கு எடுத்து என் தம்பி ஆர்ப்பாட்டம் செய்யட்டும், போராடட்டும், நான் ஒரு மக்கள் பிரச்சனைக்கு போராடுறேன்.
தட்ரா சத்தமா. நான் அப்படியே திரும்பி போயிடுவேன் நினைச்சியா? திரும்பி போறவன் இல்லடா, திருப்பி குடுக்கறவன்.